திருக்குறளில் அறத்துப்பாலில் கடவுள் வாழ்த்துகிற அதிகாரத்தில் இரண்டாவது குறளை இன்னைக்கு பார்க்கலாம். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். தன்னை விட அறிவில் மூத்த உயர்ந்த சான்றோர்களின் முன்னே தலை வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடில் என்னதான் ஒருவன் கற்றிருந்தாலும் அதனால் பயன் ஒன்றும் இல்லையாம். இதுதான் அந்த திருக்குறளோட பொருள். இப்படியும் சொல்வார்கள், தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழுது தொழுது வணங்காதவன் எவ்வளவு படித்திருந்தாலும் அதனால் பயன் ஒன்றும் இல்லை. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். நன்றி, வணக்கம். அட்டென்ஷன் ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.